அஸ்ஸலாமு அலைக்கும். கூட்டு துவா கூடுமா கூடாதா? கூட்டு துவா எந்த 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 இடத்துல கூடும், எந்த இடத்துல கூடாது? அதை கொஞ்சம் தெரிவிங்க. அஸ்ஸலாமு அலைக்கும்.
إن الحمد لله نحمده ونستعينه، من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له، وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، فإن خير الكلام كلام الله، وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم، وشر الأمور محدثاتها، وكل محدثة بدعة، وكل بدعة ضلالة، وكل ضلالة في النار. أما بعد. கூட்டு துஆ கூடுமா என்ற கேள்வி அடுத்ததாக முன்வைக்கப்பட்டிருக்கின்றது. எந்த சந்தர்ப்பத்திலே அது கூடும், எந்த சந்தர்ப்பத்திலே கூடாது என்பது பற்றி கேட்கப்பட்டிருக்கின்றது. கூட்டாக துஆ செய்வது என்பது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கையில் எந்த ஒரு சந்தர்ப்பத்திலும் நடக்காத ஒரு அம்சமாகும். நபி அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் பிரார்த்தனை செய்ய அவர்களோடு இருந்த சஹாபாக்கள் ஆமீன் சொன்னார்கள் என்ற ஒரு சம்பவம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கையிலே எந்த ஒரு இடத்திலும் இடம்பெற்றது கிடையாது. இதுதான் உண்மை. இது மார்க்கத்திலே இருக்கின்றது என்று நிலைநாட்ட முனைப்பவர்கள் பல விடயங்களை அவர்கள் முன்வைத்தாலும் அதற்கான எந்த ஒரு சஹீஹான ஹதீஸையும் சரியான விதத்திலே அவர்களால் முன்வைக்கப்படவில்லை என்பதே உண்மையாகும். இதனை நாம் எப்படி புரிந்து கொள்ளலாம் என்றால், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு முறை மரணித்த ஒரு சகோதரரை அடக்கி விட்டு சொன்னார்கள், ஃபஇன்னஹுல் ஆன யுஸ்அல், இப்போது அவர் கேள்வி கணக்கு கேட்கப்படுகின்றார், அவருக்கு உறுதியை கொடுக்குமாறு நீங்கள் அல்லாஹ்விடம் துஆ செய்யுங்கள் என்று அந்த முக்கியமான சந்தர்ப்பத்தில் கூட ஏனைய முஸ்லிம்களை பார்த்து, சஹாபாக்களை பார்த்து நீங்கள் துஆ செய்யுங்கள் என்று சொன்னார்களே தவிர நபி அவர்கள் துஆ ஓத ஏனைய சஹாபாக்கள் ஆமீன் சொல்லவில்லை. இப்படி எந்த ஒரு சந்தர்ப்பத்திலும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் துஆ கேட்க அதற்கு சஹாபாக்கள் ஆமீன் சொன்னார்கள் என்ற நம்பகமான எந்த ஒரு ஹதீஸும் கிடையாது. எனவே துஆ என்பது ஒவ்வொருவரும் தாமாக துஆ செய்ய வேண்டும். தமது எண்ணங்களை தாம் எதனை கேட்க விரும்புகின்றாரோ அதனை துஆ செய்ய வேண்டும்.
நான் ஹதீஸிலே பதிவான அந்த ஒரு மையத்தை அடக்கிவிட்டு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களை பார்த்து நீங்கள் துஆ செய்யுங்கள், அல்லாஹ்விடம் கேளுங்கள் என்று சொன்னதை நினைவுபடுத்தினேன். இப்படி இன்று நாம் இதே, அதாவது மரணித்த ஒருவரை அடக்கும் போது மட்டுமல்ல, அந்த மரணித்த ஒருவருடைய மையத்தை குளிப்பாட்டி வைத்துவிட்டு அதனை வீட்டிலிருந்து எடுத்துச் செல்ல ஆரம்பிக்கும் போது முதலிலே அங்கே ஒரு துவா ஓதுவார்கள். அதன் பிறகு கொண்டு போய் தொழுவித்ததன் பிறகு அங்கே ஒரு துவா, கூட்டு துவா நடத்துவார்கள். இப்படி அதே போன்று அடக்கி விட்டு ஒரு கூட்டு துவா நடத்த, இப்படி பல துவாக்கள். அதே போன்று சூரா ஃபாத்தியா மற்றும் குர்ஆன் வசனங்களை ஓதுவது, இப்படியான பிழையான நடவடிக்கைகளை காணுகின்றோம். ஆகவே நாம் அறிந்த வரையிலே இது சம்பந்தமாக நிறைய அதாவது கூட்டு துவா மார்க்கத்திலே இருக்கின்றது என்று சொல்லக்கூடியவர்கள் ஆய்வுகளை தேடி படித்திருக்கின்றோம். அவற்றிலே எந்த ஒன்றிலும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் துவா ஓத கூடியிருந்த சஹாபாக்கள் ஆமீன் சொன்னார்கள் என்பதற்கு எந்த ஒரு நம்பகமான ஆதாரமும் கிடையாது. எனவே இஸ்லாத்திலே கூட்டாக துவா செய்வது என்பது கிடையாது. ஒரு சிலர் தொழுகையிலே சூரா ஃபாத்தியா ஓதப்படுவதையும் அதற்கு மாமூம்கள் ஆமீன் சொல்வதையும் கூட்டு துவா என்ற ரீதியிலே அடக்குகின்றார்கள். அப்படியே அவர்கள் இதனை துவா, ஒருவர் செய்கின்ற பிரார்த்தனை மற்றவர்கள் ஆமீன் சொல்வது என்பதற்கு ஆதாரமாக எடுப்பதாக இருந்தால் இது ஒரு இபாதத். அதனை அந்த அளவோடு, அதாவது தொழுகை என்னை எவ்வாறு தொழக் கண்டீர்களோ அதே போன்று நீங்கள் தொழுங்கள் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கின்றார்கள். அதே தொழுகையிலே இன்னும் எத்தனையோ பிரார்த்தனைகள் இருக்கின்றன. அவை எந்த ஒரு பிரார்த்தனைக்கும் பின்னால் இருந்த சஹாபாக்கள் ஆமீன் சொல்வதில்லை. எனவே சூரா ஃபாத்தியாவை ஓதிவிட்டு அதற்கு இமாமும் மாமூம்களும் சேர்ந்து ஆமீன் சொல்வதை கூட்டு துவாவிற்கு ஒரு ஆதாரமாக முன்வைக்கவே முடியாது. அதனை தொழுகையிலே நாம் ஓதுகின்ற சூரா ஃபாத்தியாவோடு நிறுத்திக் கொள்ள வேண்டும். ஒவ்வொரு தொழுகையின் பின்னால் ஒவ்வொரு தொழுகைக்கும் என வேறு வேறாக துவாக்கள் எழுதி பதியப்பட்டிருக்கின்றன. இவை எந்த ஒன்றும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை தொட்டும் அறிவிக்கப்பட்ட எந்த ஹதீஸிலும் நம்பகமான செய்திகளிலும் கிடையாது. இவை அனைத்துமே பின்னால் வந்தவர்களால் உருவாக்கப்பட்டவை. ஆகவே கூட்டு துவா என்பது ஒருவர் துவா கேட்க ஏனையவர்கள் ஆமீன் சொல்கின்ற வழிமுறை இஸ்லாமிய வழிமுறைகள் அல்ல. இஸ்லாத்திற்கும் அதற்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது. அப்படி யாராவது இருக்கின்றது என்று சொன்னால் அதற்குரிய ஆதாரத்தை ஒன்றோ அல்லாஹுடைய கலாமாகிய அல் குர்ஆன் என்று முன்வைக்க வேண்டும், அல்லது நபி அவர்களை தொட்டும் உண்மையாக வந்த செய்தி என்ற சஹியான ஹதீஸிலிருந்து நிரூபிக்க வேண்டும். இது அல்லாத எந்த ஒன்றும் ஆதாரமாக மாட்டாது. அந்த இரண்டிலும் எமது அறிவு கெட்டிய வரையிலே இதுவரை காலம் நாங்கள் தேடிய விடயங்களிலே கூட்டாக ரசூலுல்லாஹி அவர்கள் துஆ செய்தார்கள், அவர்களோடு இருந்த சஹாபாக்கள் ஆமீன் சொன்னார்கள் என்று எந்த ஒரு ஆதாரமும் கிடையாது என்பதே உண்மையாகும்.
அஸ்ஸலாமு.